நம்ம ஈரோடு மாநகராட்சியில் ஒரு டிடிசிபி RERA பொருளோட ஒரு நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஸ்டைலில் நல்ல ஒரு ப்ரீமியமான லொக்கேஷனில் இடம் பார்த்துட்ருக்கீங்களா? இது அப்படின்னா இது உங்களுக்கான லேஅவுட் தாங்க. நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தும் அந்த ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம சைட் வந்துடுதுங்க. அதுவும் நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், நம்ம லோட்டஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் நம்ம லேஅவுட் வந்துடுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, டிடிசிபி RERA பொருளோட நல்லா லக்ஸுரிஸாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் சதுரடியிலிருந்து லேஅவுட் ஷேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு minimum square feet land area ஆயிரம் சதுரடி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து விட ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நானூறு, மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா பக்கமும் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சைட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ், வீடுகள் நிறைந்த பகுதி தாங்க. அதுவும் ப்ராப்பர் டவுன்ஷிப்புக்குள்ளே நல்ல ஒரு மெட்ரோ சிட்டிக்குள்ளேயே நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஐங்கரன் ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ். நல்ல ஒய்டான தார் ரோடுங்க. பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா thirty three feet road, thirty feet road பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் கட் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்டுக்கு இருபுறமும் பா ரோட்டுக்கு இருபுறமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகிய மரக்கன்றுகள் நல்லா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக நல்லா லக்ஸூரியஸாக டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உள்ளேயே உங்களுக்கு சோலார் லைட்டும் தனியாக வந்துடுதுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டிஸும் உள்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி லைட்டு பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு உள்ளேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சைட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் செக்யூரிட்டி பர்பஸுக்காக நல்லா ஒரு ஏழு அடி மட்டத்துக்கு நல்ல ஒரு காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸும் உள்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்லா பார்த்தீங்கன்னா கிராண்டு வித் ஆர்ச்சிங்க. உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸுக்கு செக்யூரிட்டி ரூம்ஸு இருந்து எல்லாமே உங்களுக்கு ப்ரொவிஷன் பண்ணி உள்ளேயே கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க. இந்த மாதிரி லேஅவுட்டை நீங்கள் எங்கேயுமே போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதுவும் டவுனுக்குள்ளே இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டியா அப்படிங்கிற அளவுக்கு சைட்டு நம்மளுக்கு டெவலப் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கு உள்ளேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி வாக்கிங் போகிற ட்ராக்குங்க, உங்களுக்கு யோகா பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸு, ஒரு கம்யூனிட்டி ஹாலுங்க, உங்களுக்கு சிசிடிவி ஃபெசிலிட்டிஸ் வந்து எல்லாமே உள்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் விளையாடுமான இடமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டாக டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஃபீ நீங்கள் ஒரு இந்த லேஅவுட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக, அல்லது குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு, அது நம்ம வீடு கட்டி குடியேறதுக்கு எல்லாமே ஏற்ற பகுதிங்க.
உங்கள் முதலீட்டிற்கு சரிங்க, வீடு கட்டுறதுக்கும் மிக மிக ஏற்ற இடங்க. உங்கள் முதலீடு ரெட்டிப்பாகிறதுக்கும் உங்களுக்கு வீடுகள் கட்டுறதுக்கும் நல்ல ஒரு செக்யூர்டான பர்பஸான செக்யூர்டு ஏரியாங்க. இது போன்ற இடத்த நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அதுவும் டவுன்ஷிப்பில் இவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட்டோட இவ்வளோ லக்ஸுரியஸ் அண்ட் ப்ரீமியம் வில்லாஸை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம சைட்லேயே போரும் போட்டிருக்காங்க. போர் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் தாங்க போரே போட்டிருக்காங்க. இங்கே ரெண்டு போர் கஸ்டமர்ஸே போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ரிவ்யூஸ் கேட்டுக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே குடிக்கலாங்க. ஃபஸ்ட்டு டவுனுக்குள்ளே வாட்டர் சோர்ஸ் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லைங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. நம்ம சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் நம்ம அண்ணம்மா பெட்ரோல் பங்க் இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக்கப் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு லேஅவுட் வந்துடுதுங்க. இந்த சைட்டு உங்களுக்கு பார்வையிடணும் அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் டிஸ்பிளேலையும் கான்டாக்ட் நம்பர் தரேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடத்துக்கு தேவையான பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸும் அவங்களே உங்களுக்கு ப்ரொவிஷன் பண்ணி கொடுக்குறாங்க. மார்க்கெட் வேல்யூலேருந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்து மார்க்கெட் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸும் உள்ளே பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இடத்தோட பெரல் டாக்குமெண்ட்டு, லீகல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே நீங்கள் ஒரு பேனல் லாயர்கிட்ட கொடுத்து வெரிஃபை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் முன்னாடியே கொடுத்துட்றாங்க. இது போன்ற தகவல் உங்களுக்கு மென்மேலும் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.